Hi guys, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிண்டி சிறுவர் பூங்கா தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சுற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
Welcome to Guindy சிறுவர் பூங்கா.
Welcome to children's park. கண்ணு தெரியாத பொண்ணுங்க பாவம், வயசு சின்ன வயசுலயே கண்ணு தெரியாம போயிடுச்சு.
ஓவரா கலாய்க்காத.
அதான் கூலிங் கிளாஸ் செலவு நூத்தி இருபது ரூபா, சாரி அறுபது ரூபா மட்டும்தான். எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லான செலவு. இதை கூட்டிட்டு வந்தது வெட்டி செலவு பாருங்க. நூத்தி இதுக்கு வந்து அறுபது ரூபா செலவு பண்ணியிருக்கேன். நோட் பண்ணிக்கோங்க. திருப்பி எல்லாம் கொடுக்காது. இது வேற சாப்பாடு வேற வாங்கி கொடுக்கணுமா போகும்போது.
ஆமா, கேமராமேனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்ல.
ஐயோ பாப்பா
சாப்பாடு கேமராமேனுக்கு வாங்கி கொடுத்தா கேமராமேன் வாழ்க்கையே
கேமரா இப்ப ஹேண்டில் பண்றேன்ட்டு குழந்தையெல்லாம் இடிச்சிட்டு வருது. இதை வந்துட்டு கேஸ் சில்ட்ரன்ஸ் பார்க்ல சில்ட்ரன் இடிக்கிறேன்.
சாரி, குழந்தை வந்து ராங்கா வந்து விட்டது.
நீ இவ்வளவு பெரிய தைரியசாலியா இருப்ப.
அப்படியா?
வா இதுக்குள்ள போவோம் வா.
இதுக்குள்ள என்ன இருக்கிறது?
ஆமைகள்.
ஆமைகள்.
உம் உனக்கு ஒரு வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கு வந்து ஆமைகள் இருப்பிடம்.
இது பாத்ரூம் போற இடமா?
சோ உள்ள வந்துட்டு
இல்ல, இதெல்லாம் ரொம்ப அனே ஆமைகள் வந்து பாத்ரூம் போறதெல்லாம் இதுதான் ஆமைகள் பாத்ரூம் போற இடம். பார்த்து கொள்ளுங்க.
ஏய் ஏண்டி இருப்பிடம்னா அது இருக்கிற இடம்டி.
ஓ சரி, ஏதோ ஒண்ணு ஏன் தமிழ்ல அதான்.
ஏ அப்படியெல்லாம் பேசாதடி, வீடியோ போட முடியாது.
சரி ஓகே போமா.
இது காலியான இடம்.
ஓ அங்கதான் போமா.
ஆமா. ஏய் இங்க பாருடி, அழகா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கே வேற மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு.
வா, அததான் நான் பைத்தியக்கார நரி. இது சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும்.
சி பைத்தியங்க இவ, சரியானது. எதெல்லாம் சாப்பிடுறதுன்னு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. தண்ட கருமாந்திரம். வா, இதுல எதையுமே காணோம். தூரத்துக்கு தூரத்துக்கு வர இங்க இங்க வா, இப்படி வா.
அதான் ஒருத்தர் படுத்துக்கிறாரு.
இது பாக்குறதுக்கு ஆக்சுவலி சிப்பி மாதிரி இருக்கு. ஆனா ஆமாதாங்க உள்ள இருக்கு சிப்பி.
கொஞ்சம் வந்து ஹாய் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஹாய்.
ஆமையா சொன்னேன்
ஆமா நான் என்னதான் சொல்றியோன்னு நினைச்சேன்.
நான், ஆமையா சொன்னேன். அதோட இவங்களுக்கெல்லாம் அப்பா இவர் தான் பாருங்க.
ரொம்ப பெரிய ஆமை, செம்மையா இருக்கு. ஸோ சீரியஸாவே நான் வந்து குட்டி ஆமை தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெரிய ஆமை நேரில் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ம்,
ஸோ மறக்காம சில்ட்ரன்ஸ்லாம் கூப்பிட்டு வந்துட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
குழந்தைங்க இல்லாத மூலம்
நான் இவ்வளோ மொக்க பண்ணி கேள்வி கேட்கலான்னு பார்த்தா இவ என்ன மொக்க பண்ணி கேள்வி கேட்டுட்டு இருக்கா.
பாருங்க ஜோடி ரெண்டு பேர் லவர்ஸ் ஏதோ பண்றாங்க.
லவ்வர்ஸ்னா பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்க? பைத்தியம் பைத்தியம். ஐயோ அழகா இருக்கு, அழகா இருக்கு.
நீ வரத பாத்துட்டு பாரு, கோச்சிட்டு போயிடுச்சு பாரு.
ஸ்டில் அது போட்டோ
அதோட இங்க பாருங்க எவ்வளவு அழகா ஜோடியா நிறைய பேர்.
இது ரொம்ப அழகா நல்ல நியூஸ் எடுத்திருக்கோம்.
ம் ஓகே, நெக்ஸ்ட் ஜோடியை போய் பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா?
ம் எல்லாமே சைலண்டா இருக்கு. சாப்பிட்டு ஒருவேளை ரெஸ்ட்ல இருக்கோ என்னமோ தெரியல. ஏன்னா நாங்க இன்னும் சாப்பிடல, அது சாப்பிட்டு ரெஸ்ட்ல இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம்.
ஆமைகள் இருப்பிடம் வந்து பார்த்தாச்சுங்க. ஆனா முன்ன ஆக்சுவலி நான் முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்தப்போ இருந்ததை விட ரொம்ப கிரீனிஷா சூப்பராவா இருக்கு. வியூவே பார்க்கறதுக்கு செம்ம ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ அந்த சைட்லாம் பாத்தீங்கன்னா அந்த சைடு இருப்பேன், அந்த சைட்லாம் பார்த்தா நல்லா அழகா இருக்கு. ஏய் பசங்களை காமிக்காத, நீ அங்க பாரு அங்க பாரு, சூப்பரா இருக்குல்ல.
அங்கே யாரு எடுக்கணும் மேடம்?
அங்க போலாம் சுத்திட்டு. ஃபர்ஸ்ட் வந்து இப்படி சுத்திட்டு போவோம், இப்போ வந்துட்டு இப்படி சுத்துற மாதிரி இருக்கு.
ம் ஓகே
வந்து பாம்பு பார்க்க போறோம் சரியா? நீ தைரியசாலின்னு நான் நினைக்கிறேன், அதனால என் பின்னாடியே வா. ஸ்டில் பாம்புகள் இருப்பிடம். பெரிய பாம்பு. ஐயோ பார்த்தாலே பயமா இருக்கே. அப்படிலாம் யோசிக்காதுங்க, கண்ணாடிக்குள்ள இருக்கிறதான் செம்மையா இருக்கும்.
சரி ஓகே.
நிறைய குட்டி குட்டி பசங்க எல்லாம் ஸ்கூல்ல இருந்து வந்து கூட்டு வந்து எக்ஸிபிஷன் மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதனால குழந்தைங்களை டிஸ்டர்ப் பண்ணாம நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி பொறுமையா பார்க்கலாம். மலைப்பாம்பு இப்ப எவ்வளவு பெருசு இருக்கு தெரியுமா, வேற மாதிரி இருக்கு.
வேற லெவலு.
என் கூட வந்த பையன் அவங்களே பயந்துட்டு ஓரமா நிக்குது. இப்ப நான் தான் வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். உள்ள இருக்க பாம்புக்கே எப்படி பயப்படுறா, இதுக்குள்ள என்ன இருக்கு
யாரும் இவங்க தான் கடி வாங்குறது. இதுக்குள்ள ஒண்ணும் இல்லை. போ
இங்க பாருங்களேன். அப்பா
போ தலைவரே, கொஞ்சம் வெளியே வா.
ஐயோ பாம்பை பார்த்து எனக்கே பேச்சு வர மாட்டேங்குது.
அங்க ஒருத்தர் தூங்குறாரு.
அது சும்மாதான் படுத்துட்டு இருக்கு, இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு. இங்க என்ன மலை பாம்பும். ஆக்சுவலி எங்க வீட்டுக்கு பின்னாடியே பார்த்த மாதிரியே இருக்கு.
இங்க பாரு, ஒரு பாம்பு டான்ஸ் ஆடுது.
இந்த பாம்பெல்லாம் பார்த்தாலே நைட்ல கனவு கனவா வரும், பயமா இருக்குங்க.
டான்ஸ் ஆடுறாரு பாரு ஒருத்தர்.
அச்சச்சோ கடவுளே காப்பாத்து, இந்த இடத்த விட்டு சீக்கிரமா போயிடும். இது வந்து நல்ல பாம்பு. ஸோ நல்ல பாம்புன்றதுனால நம்ம கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்க்கலாம். அது எதுவும் பண்ணாதுன்னு நான் நினைக்கிறேன்.
இது என்ன இவங்க ரெண்டு பேரும் மட்டும் ஒண்ணா விட்டாங்க?
இது வேற உள்ள வேற இருக்குங்க.
ஆ
உள்ள ஐயோப்பா எப்படி இருக்கு பாருங்க.
எங்க
கண்ணாடி விரியன் பாம்பு.
போ,
இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கணும்டி. நம்மளை கடிக்க வந்துச்சுன்னா என்ன பாம்பு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கேட்பாரு. அப்போ வந்து நம்ம டாக்டர்கிட்ட வந்துட்டு நம்மளுக்கு சார பாம்பு, ஏய் இதை நான் பார்த்துருக்கேன், எங்க வீட்டுக்கிட்ட வந்திருக்கு.
அங்க பாரு. இது பாரு. ஆ குட்டி குட்டியா இது பாரு.
ஆமா ஆமா, ஐயோப்பா நிறைய போட்டிருக்கு போல.
நர
ஐயோ எனக்கு சத்தியமா உடம்பெல்லாம் சிலுக்குது, பயமா இருக்கு நிக்கிறதுக்கே.
தலைவர் இந்த வேலையா தான் இருக்கிற பக்க. தலைவர் நீ இந்த வேலையில தான் இருக்க.
கண்ணாடி வேற உடஞ்சிச்சுன்னா என்ன ஆகுறது வெளியே வந்தா?
எல்லாம் வெளியே வந்துருவாரு.
கல்பனா கிட்ட ஒண்ணு கொடுத்துட வேண்டியதான். மண்ணுளி பாம்பு வந்துட்டு மண்ணுக்குள்ள இருப்பாரு, அதனால கொஞ்சம் லேட்டா தான் தெரியும்.
கொஞ்சம் வெளியே வந்தா நல்லா இருக்கும் தலைவரே.
உம் தலைவரே வந்து இவங்களை வந்துட்டு என்னன்னு கேளுங்க.
வா, இப்போ யாருக்கிட்ட போய் மாட்டி விடுறது?
ஐயோ பாக்குறதுக்கே பயமா இருக்குது. பார்த்தாலே பாம்பை பாக்குறதுக்கு போய் பயந்து போய் வந்திருக்கா. வேற ஆக்சுவலி நான் ரொம்ப தைரியமான பொண்ணு, நான்லாம் பயப்பட மாட்டேன்.
யார் நீங்க? ஆ சரிங்க சரிங்க.
பயம் பாம்பு இதெல்லாம் எங்க பாம்பெல்லாம் எங்க பக்கத்து வீட்டு கெஸ்ட் மாதிரிங்க.
அதாவது இந்த பயன்றதே எங்க பரம்பரையிலே கரையில் கடையில.
அடிக்கடிக்கு வீட்டுல வந்து போவோம். நிஜமா தான் சொல்றேன். ஏய், பக்கத்து வீட்டு கெஸ்ட் பாம்பெல்லாம் எங்க வீட்டுக்கு
தலைவா வணக்கம் தலைவா.
எங்களுக்கு துப்பு இல்லை. ம் எல்லா கிட்ஸையும் வர சொல்றோம். பாருங்க, அழகா தேடுறோம்.
சே
நல்லா இருக்கும். முன்ன கேமராமேன் அவங்க திறமையை காட்டிட்டு இருக்காங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா ஜூம் பண்ணி அழகான வாத்துக்கள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க. இது என்ன போட்டிருக்காங்கன்னா மஞ்சள்
ம்
வாத்து பார்த்து முடிச்சாச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோன்றது போய் பார்த்தா தான் எனக்கே தெரியும். கொலை ஆடு அப்படின்னு போட்டு. ம் மான் அங்க இருந்துச்சு.
ஸ்டார்ட் கேமரா.
ஸோ மான் வந்துட்டு எல்லாம் போயிட்டு தூங்கிட்டு இருக்குங்க. மத்தியான டைம்ல வந்துட்டு நல்லா ஃபுல் கட்டு கட்டிட்டு தூங்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். நான் எல்லாம் சாப்பிடாதனால வந்து கத்தி பேசிட்டு இருக்கேன். மறக்காம உங்க சில்ட்ரன்ஸ்லாம் கூப்பிட்டு வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சுத்தி பார்க்கறதுக்கு நிஜமாவே சொல்றேன், நல்லா இருக்கு. நல்லா பசுமையா இருக்கு. முன்ன வந்து பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு இல்லை. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்லா சூப்பரா வந்துட்டு
பசுமாடா மாதிரி இது.
பசு மாடு இல்லடி, எருமை மாடு.
ஆ ஓ பசுமையா.
நல்லா பசுமையா இருக்கு. ஸோ நல்லா எப்படி சொல்றது, ஒரு மாதிரி பீஸ்ஃபுல்லா ஃபீல் ஆகுது. நல்லா இருக்கு. சில்லுன்னு இந்த மழை பெஞ்சு விட்டதுனால வேற சில் கிளைமேட்டு செம்மையா இருக்கு. நான் நல்லா என்ஜாய் பண்றேன்.
ம்
குட்டீஸ்லாம் ரொம்ப க்யூட்டா விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு லீவ் நாள்ல பசங்களுக்கு தான் பயங்கர என்ஜாய்மெண்ட். நல்லா பச்சை பசேர்னு வீட்டுக்குள்ளேயே மழையில இருந்துட்டு திரும்பவும் வீட்டுக்குள்ளதான் போக போறோம் மழைக்கு. அதுக்குள்ளேயே சுத்தி பார்த்தலாம்.
நரி இது போல
புரியல.
நரி இருக்கிறது இப்போ ஊழப்படும்.
ஓ, அதுக்குதான் பசங்க கத்துனாங்களா?
ஏன் சதோ தலைவர் நிற்கிறாரு.
நரி இருக்கு.
இதோ ஒருத்தர் வர்றாரு.
நரி ஊழ விட சொன்னா பக்கத்துல வர்ற ந- பக்கத்துல வர நரியெல்லாம் ஊழ விடுதுங்க. பாரு நரி எங்க நீ ஊழ விடுமா? இதுதான் நரி. அது கிடையாது, அது நல்ல நரி, இது கெட்ட நரி. திரும்ப ஒரு ஊழ விடுமா?
அதெல்லாம் முடியாது. அதை ஊழ
ஒயிட் கலர் நல்லா இருக்கு. இது தோகை விரிக்குமா விரிக்காதா? விரிக்கும். ஆனா வந்து லைட்டா தான் தெரியும்.
அவங்க ஆள் சொன்னாதான் அதுக்கு செய்யுமா.
அடி பாவி.
அதாவது அவங்களோட புருஷன்
வெள்ளை மயிலோட வேண்டி அதை வந்து இது பண்ற அது அதோடைய இதெல்லாம் எழுதி வச்சிருக்காங்க பாரு.
தாங்கள் பாருங்கள். Cut rolling action
என்ன ஆக்ஷன் பண்ண சொல்ற சொல்ற என்ன? இவ்வளவு நேரம் தண்டத்துக்குன்னு போன் பேசிட்டு இப்போ வந்து வீடியோ எடுக்கிற நீ, உனக்கு எவ்வளவு திமிரு இருக்கும்?
dialogue.
ஆஹ் எவ்வளவு அழகா இருக்கு.
சரி ஓகே, சாரி மேம்.
இங்க வந்தா பீஸ்ஃபுல்லா ரசிக்கணும். ஆக்சுவலி அதுக்குதான் வந்து இதை ரசிக்கணும். எவ்வளவு நல்லா இருக்கு பாரு. பின்னாடி பாரு, அழகா உட்காந்து சாஞ்சிட்டு நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு, இவ்வளவு தூரம் நடந்து வந்ததுனால கால் வலிக்குது, அதனால கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் வாக் பண்ணிட்டு போகணும். சூப்பரா இருக்கு செட்டப். அவளுக்கு பசிக்குதுன்னு சோறு கேட்டுட்டே இருக்காங்க. நான் அப்பவே சொன்னேன் சாப்பிட சொல்லி, அவதான் சாப்பிட மாட்டேன்ட்டான். ஏன்னா அவ்வளவு தன்மையான பொண்ணு அப்படின்னு நினைக்காதீங்க. வேற எங்கேயாச்சும் போனா டிஃப்ரெண்டா வெரைட்டியா கிடைக்கும் அப்படின்னு நினைச்சேன்.
Rolling
எடுத்த வீடியோக்கெல்லாம் இவ வந்து டயர்ட் ஆயிடலாம். ஸோ அதனால இவளுக்கு வந்துட்டு நான் வந்து ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுக்கணுமா, அதனால கூப்பிட்டு வந்திருக்கேன். இங்க என்ன என்ன ஐட்டங்களோ எனக்கு உனக்கு வாங்க போ
அதே
உனக்கெல்லாம் கிடையாது. உனக்கு வாங்கி தரேன்னு அதான் சொன்னா வாய்ப்பு இல்லை.
கேமராமேனுக்கு உட்காந்துருவேன்.
நான் எனக்கு தான்
கேமராமேனுக்கு வாங்கிட்டு வரணும்.
வாய்ப்பு இல்லை. பாப்கார்ன் வச்சு என்ன பண்றது?
பாப்கார்னெல்லாம் நான் வேற என்ன இதுன்னு பார்த்து வாங்க. இதான் கடை.
என்னுடைய காஃபி வாசனை தூக்குது. போயிட்டு ஒரு காஃபி குடிக்கணும்.
ஓ வாசனையாக வருகிறது. என்ன வாங்குறீங்க?
பாப்கார்னு, லேஸு ப்ளஸ் வந்து அந்த பன்னு ரெண்டு மட்டும்தான் இருக்கு. காஃபி எல்லாம் இருக்க மாதிரி தெரியல. ஆ இருக்கு, காஃபி இருக்கு.
வாங்கிட்டு போறாங்க.
காஃபி உனக்கு என்ன வேணும்?
எனக்கு ஒரு காஃபி.
காஃபி.
உங்களுக்கு லஞ்ச் வாங்கி தராங்க. என்ன லஞ்சுன்னு பார்ப்பேன். கொஞ்சம் வெயிட்டாக தான் வாங்கி தருவாங்க எங்கள் ஆர்டிஸ்ட்டு.
அப்புறம்
பார்ப்போம் என்ன வாங்கி தராங்கன்ட்டு கேமராமேனுக்கு.
ஏன் பேச மாட்டேன்?
டபுள்
பேசுவதாண்டி ஒன்னு இரு. யாருகிட்ட சொல்லி பக்கமாக்கணுமோ அவங்கள்ட்ட சொல்லி
ஆ அப்படி மட்டும் மானத்தை வாங்கி விட்டுறாத.
கட் பண்ணி.
சரி,
காஃபி ரெண்டு. ஆமா, ரெண்டு காஃபி ஒரு என்ன ஜூஸ்ன்னு சொல்லு.
இங்கே பார்த்தீங்களா கேமராமேனுக்கு வாங்கி கொடுக்குற பன் பட்டர் ஜாம்.
என்ன ஜூஸ்ன்னு சொல்லு.
இதுதான் எங்கள் ஆர்டிஸ்ட் வாங்கி தர்றது எனக்கு சாப்பாடு மதியம் லஞ்சு இதுதான். பார்த்தீங்களா இப்படி ஒரு ஆர்டிஸ்ட் எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா?
கஞ்ச பிசினாருன்னு திட்ட போறாங்க.
கஞ்ச பிசினாரே ஆர்டிஸ்ட். இந்த மாதிரி ஆர்டிஸ்ட் யாராவது பார்த்துருக்கீங்களா? பன் பட்டர் ஜாமு ஒரு காஃபி.
சரி, உனக்கு என்ன ஜூஸ் வேணும்?
பரவாயில்ல, ஏதோ காஃபிலேருந்து ஜூஸ்க்கு வந்திருக்காங்க. Seven up.
Video
Okay cut.
என்ன ரோலிங் ஆக்ஷன்? பெரிய டைட்டில். இவங்க பெரிய டைரக்டரு. இவங்க ரோலிங்ன்றாங்க, ஆக்ஷன்றாங்க. இத்தனோண்டு இத்தனோண்டு காப்பி வாங்குறதுக்கு இவ்வளோ build up. Buy one get one ஃப்ரீயா?
தான் வாங்கி தருவாங்க.
இதுதான் buy one get one free. Butter bun jam.
அழகா இருக்கு இந்த யானை.
நம்மளோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். So next second part video வருது, மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நெக்ஸ்ட் இந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Bye. Hi guys, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போறோம்னா கிண்டி சிறுவர் பூங்கா தான் சுற்றி பார்க்க போகிறோம். வாங்க என்னோட சேர்ந்து நீங்களும் சுற்றி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கு.
Welcome to Guindy சிறுவர் பூங்கா.
Welcome to children's park. கண்ணு தெரியாத பொண்ணுங்க பாவம், வயசு சின்ன வயசுலயே கண்ணு தெரியாம போயிடுச்சு.
ஓவரா கலாய்க்காத.
அதான் கூலிங் கிளாஸ் செலவு நூத்தி இருபது ரூபா, சாரி அறுபது ரூபா மட்டும்தான். எனக்கு வந்து யூஸ்ஃபுல்லான செலவு. இதை கூட்டிட்டு வந்தது வெட்டி செலவு பாருங்க. நூத்தி இதுக்கு வந்து அறுபது ரூபா செலவு பண்ணியிருக்கேன். நோட் பண்ணிக்கோங்க. திருப்பி எல்லாம் கொடுக்காது. இது வேற சாப்பாடு வேற வாங்கி கொடுக்கணுமா போகும்போது.
ஆமா, கேமராமேனுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்ல.
ஐயோ பாப்பா
சாப்பாடு கேமராமேனுக்கு வாங்கி கொடுத்தா கேமராமேன் வாழ்க்கையே
பாரு, கேமரா இப்ப ஹேண்டில் பண்றேன்ட்டு குழந்தையெல்லாம் இடிச்சிட்டு வருது. இதை வந்துட்டு கேஸ் சில்ட்ரன்ஸ் பார்க்ல சில்ட்ரன் இடிக்கிறேன்.
சாரி, குழந்தை வந்து ராங்கா வந்து விட்டது.
நீ இவ்வளவு பெரிய தைரியசாலியா இருப்ப.
அப்படியா?
வா இதுக்குள்ள போவோம் வா.
இதுக்குள்ள என்ன இருக்கிறது?
ஆமைகள்.
ஆமைகள்.
உம் உனக்கு ஒரு வீடு இருக்குல்ல, அந்த மாதிரி இதுக்கு வந்து ஆமைகள் இருப்பிடம்.
இது பாத்ரூம் போற இடமா?
சோ உள்ள வந்துட்டு
இல்ல, இதெல்லாம் ரொம்ப அனே ஆமைகள் வந்து பாத்ரூம் போறதெல்லாம் இதுதான் ஆமைகள் பாத்ரூம் போற இடம். பார்த்து கொள்ளுங்க.
ஏய் ஏண்டி இருப்பிடம்னா அது இருக்கிற இடம்டி.
ஓ சரி, ஏதோ ஒண்ணு ஏன் தமிழ்ல அதான்.
ஏ அப்படியெல்லாம் பேசாதடி, வீடியோ போட முடியாது.
சரி ஓகே போமா.
இது காலியான இடம்.
ஓ அங்கதான் போமா.
ஆமா. ஏய் இங்க பாருடி, அழகா இருக்கு. வாவ், சூப்பரா இருக்குங்க பாக்குறதுக்கே வேற மாதிரி இருக்கு, செம்மையா இருக்கு.
வா, அதேதான் மல்லிகை நிறைய. இது சாப்பிட்டா இன்னும் டேஸ்டா இருக்கும்.
சி பைத்தியங்க இவ, சரியானது. எதெல்லாம் சாப்பிடுறதுன்னு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. தண்டக்கர்மா. வா, இதுல எதையுமே காணோம். தூரத்துல தூரத்துல வர. இங்க இங்க வா, இப்படி வா.
அதான் ஒருத்தர் படுத்துக்கிறாரு.
இது பாக்குறதுக்கு ஆக்சுவலி சிப்பி மாதிரி இருக்கு. ஆனா ஆமாதாங்க உள்ள இருக்கு சிப்பி.
கொஞ்சம் வந்து ஹாய் சொன்னீங்கன்னா நல்லா இருக்கும்.
ஹாய்.
ஆமையா சொன்னேன்
ஆமா சொன்னேன், நான் என்னதான் சொல்றியோன்னு நினைச்சேன்.
நான், ஆமையா சொன்னேன். அதோட இவங்களுக்கெல்லாம் அப்பா இவர் தான் பாருங்க.
ரொம்ப பெரிய ஆமை, செம்மையா இருக்கு. ஸோ சீரியஸாவே நான் வந்து குட்டி ஆமை தான் பார்த்துருக்கேன். இவ்வளோ பெரிய ஆமை நேரில் இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்.
ம்
ஸோ மறக்காம சில்ட்ரன்ஸ்லாம் கூப்பிட்டு வந்துட்டு பாருங்க, நல்லா இருக்கு.
குழந்தைங்க இல்லாத மூலம்
நான் இவ்வளோ மொக்க பண்ணி கேள்வி கேட்கலான்னு பார்த்தா இவ என்ன மொக்க பண்ணி கேள்வி கேட்டுட்டு இருக்கா.
பாருங்க ஜோடி ரெண்டு பேர் லவர்ஸ் ஏதோ பண்றாங்க.
லவ்வர்ஸ்னா பேசுவாங்க, என்ன பண்ணுவாங்க? பைத்தியம் பைத்தியம். ஐயோ அழகா இருக்கு, அழகா இருக்கு.
நீ வரதை பார்த்துட்டு பாரு, கோச்சிட்டு போயிடுச்சு பாரு.
ஸ்டில் அது போட்டோ.
அதோட இங்க பாருங்க எவ்வளவு அழகா ஜோடியா ரெண்டு
இது ரொம்ப அழகா நல்ல நியூஸ் அடிக்கிறப்ப.
ம் ஓகே, நெக்ஸ்ட் ஜோடியை போய் பார்க்கலாம். இதை பார்த்தீங்களா?
ம் எல்லாமே சைலண்டா இருக்கு. சாப்பிட்டு ஒருவேளை ரெஸ்ட்ல இருக்கோ என்னமோ தெரியல. ஏன்னா நாங்க இன்னும் சாப்பிடல. அது சாப்பிட்டு ரெஸ்ட்ல இருக்குன்னு தான் நான் நினைக்கிறேன்.
ஆமாம்.
ஆமைகள் இருப்பிடம் வந்து பார்த்தாச்சுங்க. ஆனா முன்ன ஆக்சுவலி நான் முன்னாடி இதுக்கு முன்னாடி வந்தப்போ இருந்ததை விட ரொம்ப கிரீனிஷா சூப்பராவா இருக்கு. வியூவே பார்க்கிறதுக்கு செம்ம ஃபேண்டாஸ்டிக்கா இருக்கு. ஸோ அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா அந்த சைடு இருப்பேன்.